ரயிலை நேசிக்கும் அனைத்து நாள் உள்ளங்களையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். ஒரு வழியாக தெற்கு ரயில்வே உடைய பொங்கல் சிறப்பு ரயில்கள்ல முதல் ரயிலுக்கான முழு நேர அட்டவணை மற்றும் எந்த நாட்கள்ல இயங்க போகுது அப்படிங்கிற முழு தகவல்களும் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ரயில்களை பற்றி ஏற்கனவே முன்னோட்டம் வெளியாகி இருந்துச்சு. அதை பற்றி நாம ஒரு வீடியோ பதிவு செஞ்சிருந்தோம். ஆனா அதுல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம். இந்த ட்ரெயின் வந்து சென்னை எக்மோர்ல இருந்து திருநெல்வேலி வரைக்கும் இயக்கப்படும் அப்படின்னு பதிவு செஞ்சிருந்தோம். ஆனா உண்மையிலேயே இந்த ட்ரெயின் வந்து சென்னை தாம்பரத்திலிருந்து தூத்துக்குடி வரைக்கும் இயங்க இருக்கு. இந்த ரயிலுக்கான முழு விவரங்களையும் தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது தாம்பரம் தூத்துக்குடி இடையே இந்த ரயில் இரண்டு இரண்டு நாட்கள் இயங்க இருக்குது. மொத்தம் நாலு சர்வீஸ். இது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயின்ல இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மொத்தம் இருபத்தி நாலு கோச்சஸ்ங்க. இருபத்தி நாலு பெட்டிகளுமே அன்ரிசர்வ்டு பெட்டிகள். ஆமாங்க, இந்த ட்ரெயினுக்கு நம்ம ரிசர்வேஷனே பண்ண வேண்டியதில்லை. யாரு வேணாலும் ஓப்பன் டிக்கெட் எடுத்து இந்த ட்ரெயின்ல ஏறி பயணிக்கலாம். ஸோ பொங்கலுக்கு தென் மாவட்டங்களுக்கு சென்னையிலிருந்து போகக்கூடிய மக்களுக்கு பஸ்ஸு பிரச்சனையெல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவலை இருந்துச்சு அப்படின்னா நீங்க கவலைப்படவே வேண்டாம். மொத்தம் இருபத்தி நாலு கோச் இருக்கு. யாரு வேணா ஏறி தாராளமா உங்களோட ஊருக்கு போகலாம். ஸோ இந்த ட்ரெயின் வந்து பார்த்தோம்னா ஜனவரி பதினாலு மற்றும் பதினாறு ஆகிய தேதிகள்ல தாம்பரத்திலிருந்து காலை ஏழு முப்பதுக்கு புறப்பட இருக்குது. இது ஒரு பகல் நேர ரயில். அது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயின் ரிட்டர்ன் டைரக்ஷன்ல ஜனவரி பதினஞ்சு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகள்ல தூத்துக்குடியிலிருந்து காலை ஆறு மணிக்கு புறப்பட இருக்கு. இந்த ட்ரெயினுடைய வழித்தடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இந்த ட்ரெயினுடைய நிறுத்தங்கள் எல்லாம் வாசிக்கிறேன், அப்பவே உங்களுக்கு புரிஞ்சிரும் எந்த வழியாக போக போகுதுன்னு. இந்த ட்ரெயின் காலையில ஏழு முப்பதுக்கு தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், கடலூர் போர்ட், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி வழியாக மணியாச்சியை கடந்து இது தூத்துக்குடி போய் சேர இருக்கு. ஸோ then மாவட்டங்களுக்கு பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு நிறைய நிறுத்தங்கள் கொடுத்துருக்குறாங்க. யாருக்கு எங்க சௌகரியமோ அங்க இறங்கி நீங்க மாறி போகலாம். அது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயின் முழுக்க முழுக்க அன்ரிசர்வ்டு ட்ரெயின் அப்படிங்கிறதுனால சாதாரண மக்களுக்கு இது உண்மையிலே ஒரு பெரிய ஒரு வசதி அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த ட்ரெயின் ரெண்டு ரெண்டு சர்வீஸ் இருக்கிறதுனால பதினாலாம் தேதி போக முடியாதவங்க பதினாறாம் தேதி, பதினஞ்சாம் தேதி ரிட்டர்ன் டைரக்ஷன்ல வர முடியாதவங்க பதினேழாம் தேதி. ஸோ ரெண்டு ரெண்டு மொத்தம் நாலு சர்வீஸ் இந்த ட்ரெயின் இயக்க போறாங்க. தாம்பரம் தூத்துக்குடி வண்டியினுடைய ட்ரெயின் நம்பர் பார்த்தோம்னா zero six double zero one, zero six double zero two. இது சிறப்பு ரயிலுங்க. வழக்கமான ரயில் நேர அட்டவணையில இதை பார்க்க முடியாது. இது ரிசர்வேஷன் இல்லை அப்படிங்கிறதுனால ட்ரெயின் நம்பரும் உங்களுக்கு பெருசா தேவைப்படாது. இந்த ட்ரெயினுடைய முழு விவரங்களை வந்து கால அட்டவணையோட நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ்லையும் அதே போல வாட்ஸ்அப் சேனல்லையும் நம்ம போடுறேன். வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய ரயில்களுடைய அட்டவணையும் நான் உங்களுக்காக பதிவு செய்யறேன். இந்த ட்ரெயினை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. நான் உங்க தாகிர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது TRAIN WAY. இன்னொரு பயனுள்ள வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.